Hi friends, welcome back to my channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆஃப்டர் அ லாங் டைம் எங்களுடைய சண்டே vlog எப்படி போகுதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு சண்டே vlog வந்து போஸ்ட் பண்ணி. ஸோ இன்றைக்கி வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இதை ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதுவும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் அப்புறமா எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஃபிஷ் வாங்கியிருந்தோம். இது வந்து ஜிலேபி மீன். இங்கே ஹைதராபாத்தில் வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா சம்திங் தான் வரும் ஜிலேபி மீன். அடுத்து வந்து இறால் மீன் வாங்கியிருந்தோம். இறால் மீன் வாங்கியுமே ரொம்ப நாள் ஆச்சா. அது ஏன் வாங்குறது இல்லைன்னா நிறைய இருக்கா மாதிரி இருக்குது. அடுத்து அது மேலே இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் போல் தான் வரும். ஸோ அதனால் அதை வாங்குறதே இல்லை. இன்றைக்கி என்னமோ ரொம்ப கிரேவிங்காக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் ஹஸ்பண்டை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ கொஞ்சம் போல் தான் வந்துச்சு இறால் மீன். ஒரு கிலோ வாங்கினதே. ஒரு கிலோ இறால் மீன் வந்து இங்கே முந்நூற்றம்பது ரூபா. நம்ம ஊர்லலாம் எவ்வளோன்றதை கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஸோ ஹஸ்பண்டு வந்து சண்டே வந்து அவருடைய சமையல் தான். நான் ஜஸ்ட்டு சும்மா ஹெல்ப் மட்டும்தான் பண்ணுவேன். சாப்பாடு பண்ணுறது, ரசம் பண்ணுறது, அடுத்து ஏதாவது காய்கறி கட் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி தான் பண்ணுவேன். அவங்க தான் வந்து நீட்டாக வந்து கிரேவி எல்லாம் பண்ணிவிட்டு சூப்பராக செஞ்சு தருவாங்க. ஸோ அவங்க கையில் வந்து எப்பயுமே சண்டே ஆனால் ஒப்படைச்சிருவேன். இப்போது மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க இல்லையா, இது வந்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், அவங்களுக்கு வந்து குக்கிங்கில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால சண்டே ஒரு நாள் மட்டும்தான் அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. அவங்களே இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லுவாங்க நான் குக் பண்ணுறேன்னு. ஓகே, அவங்களுடைய போக்கிலே விட்டுடுறது. அதனால் சண்டே சமையல் எப்பயுமே ஹஸ்பண்ட் தான். இங்கே பாருங்கள் என் பாப்பா பண்ணியிருக்க வேலையை. ஃபுல் எல்லா டாய்ஸுமே எடுத்து கீழே போட்டுடுறான். எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதை எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு ரொம்ப கடுப்பாக இருக்கும். இப்படி தான் எல்லாமே எடுத்து போட்டுட்டு விளையாடிட்டு அப்படியே விட்டுடுவா. ஸோ அதெல்லாமே எடுத்து அங்கங்கே செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்டும் சாப்பாடு எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு வாங்க பார்ப்போம். நான் வந்து குக்கரில் தாங்க இங்கே ரைஸ் வந்து வைக்கிறது. ஸோ பாப்பாவை வச்சுட்டு என்னால் நார்மலாக சாதம் வடிக்க முடியல, அதனால் குக்கரில் தான் பண்ணுவேன். அடுத்து ஜிலேபி மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து இறால் மீன் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இந்த கிரேவி கன்சிஸ்டன்சன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, திக்காக அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து மிளகு ரசம் நான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது ரசம் கூட. ஸோ இப்படி தாங்க சண்டே சமையல் வந்து போச்சு. ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய சேனலில் சண்டே சமையல் போஸ்ட் பண்ணி. ஸோ அதனால் இன்றைக்கி ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் நிறைய ஹைதராபாத் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் இருக்குது, அதையுமே செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி தடபுடலான ஒரு சண்டே சமையல் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சமாக ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.